கிருஷ்ணர் கோவிலுக்கு போயிட்டு வந்தோமா, இன்னொரு கிருஷ்ணர் கோவில் இருக்குன்னு சொன்னாங்க. சரி வந்த உடனே போட்டுலாம் போட்டுட்டேன். வேற கோவிலுக்கு போய் உள்ளே போய் பார்க்கலான்னு பார்த்தா இங்கே வரைக்கும் நிற்கிது கியூ. இன்னும் கோயிலே கண்ணிலே படலை கோவில், ஆனால் இது வரைக்கும் நிற்குது கியூ. நம்ம ஊரெல்லாம் கோயிலுக்கு அசால்ட்டாக டக்கு டக்குன்னு போயிட்டு வந்துடுவோம். இங்கெல்லாம் அப்படி போக முடியாது போல, செம கூட்டமாக இருக்கு. கிருஷ்ணரும் ருக்மணியும் பேசிக்கொண்டு, ஐயோ ஆமாம் கரெக்டு, கிருஷ்ணரும் ருக்மணியும் பேசிக்கொண்டிருந்தாலும் ருக்மணி கிருஷ்ணரிடம் சொன்னாலும், நானும் தான் உங்களை காதலிக்கிறேன், இருப்பினும் ஏன் தோன்றுகிறது மனைவியாக இல்லாமல் காதலியாக இருந்திருக்கிறான், இருந்திருந்தால் நன்றாய் இருக்கும் என்று. ஏன் கிருஷ்ணரும் இதே தான் கேட்டாராம். என்னதான் கணவன் மனைவியின் உறவு பலமாக இருப்பினும் எல்லாரும் காதலியைத்தானே நினைவு கூறுகிறார்கள். ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. தப்பு தப்பா கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, பரவாயில்ல. இந்த கோவிலுக்கு போகணுமா, அங்கே ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால எங்களால் உள்ளே போக முடியல. ஆனால் இங்கே எல்லா இடத்துலையுமே ராதா கிருஷ்ணா தான் டான்ஸ் ஆடுறாங்க பாருங்க. லட்சு போ லட்சு. எங்க வேற லெவல்ல இருக்கு, சூப்பரா இருக்கு. அவங்க சூப்பரா அப்படியே சேர்ந்து ஆடுறது நல்லா இருக்குல்ல பார்க்கவே அழகா. நம்மளுக்கும் ஜாயின் பண்ணணும்னு ஆசை, ஆனா அவங்களாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. என்ன பாருங்க, பேய் அந்த மாதிரி இருக்கு. வீட்டுக்கு போகணும், முதல்ல ஃப்ரெஷ் ஆகணும். நல்லா இருக்குல்ல இந்த மாதிரி பண்றது. சரி ஓகே போலாமா? வாங்க போகலாம். ஹாய், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் தெரியுமா? டெல்லியில் திருலோக்பூரி அந்த ஒரு ஏரியாவில் தான் இருக்கோம். இங்கே வந்து டியூஸ்டே மார்க்கெட் போடுவாங்களாம். செம்ம பெருசாக இருக்குது. நாங்கள் இந்த மார்க்கெட் இல்லாமல் இன்னொரு மார்க்கெட் வேறு போக போகிறோம். ஃபஸ்ட்டு இதை அப்படியே போகும்போது பார்த்துட்டே போகலாண்ணே வாங்க. நம்ம ஊர்லலாம் காய்கறி பழங்க மட்டும்தான் மார்க்கெட் போடுவாங்க. ட்ரெஸ்ஸு வந்து ஒன்று ரெண்டு தான் போடுவாங்க. ஆனால் இங்கே ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு மார்க்கெட் தான் அதிகமாக இருக்குது. ஆமாம், செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போடுறாங்களாம் இந்த மார்க்கெட்டை. இதுக்கு பேரே டியூஸ்டே மார்க்கெட்டாம். நம்ம ஊரில் வந்து சண்டே மண்டே போடுவாங்க, சாட்டர்டே போடுவாங்க. ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் இங்கேயே நல்லா இருக்கு, இங்கேயே எடுத்துருக்கலாமோ? நல்லா இருக்கலாம். டாப்பு எனக்கு கூட நல்லா இருக்குமா? ஒரு பேச்சுக்காவது நல்லா இருக்கும்னு சொல்றீங்களா? அது கூட கிடையாது. நம்ம ஊர்ல ஏதோ வந்து கம்மியான ரேட்ல தான் போடுவாங்க. இங்க பாருங்க, எல்லாமே சூப்பரா எம்ப்ராய்டரி போடுறது சமைக்க வச்சதா இருக்குது. எவ்வளோன்னு தெரியல, பட் வந்து எல்லாமே சூப்பரா இருக்கு பார்க்க. இது பாருங்க, இது எடுத்தாலும் இரநூறுபாவா. டிஷர்ட்டு டாப்பு எல்லாமே ஒரு ஐம்பதாயிரம் வேணாம் வேணாம், ஒரு இருபதாயிரம் எடுத்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா நம்ம போய் ஒரு தொழிலே ஆரம்பிச்சிடலாம் போல.